குலதெய்வத்தால் வரும் சோதனைகளுக்கு யாரிடம் தீர்வு கிடைக்கும்? என் சாமிங்க, நான் வணங்குறேன் என்னுடைய குலசாமி. ஆனால் அந்த குலசாமினால, அந்த குலதெய்வ எல்லைனால என் மேலே சாமி வர்றதுனால, நான் சாமி ஆடுறதுனால எனக்கு ஒரு சில இடையூறுகள் வருதே, நிறைய சோதனைகள் வருதே, அது எப்படிங்க, அதுக்கு யார் தீர்வு கொடுப்பா, அதெல்லாம் யார் சரி பண்ணி கொடுப்பா அப்படின்னு காத்து நிற்கிற பெருமக்களுக்கு தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நம்ம பதிவிலேயே நிறைய அன்பர்கள் அழைப்பாங்க, ஐயா எனக்கு இப்படி இருக்கு, எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னு எவ்வளவோ அன்பர்கள் பதிவிடுறத நம்மளால பார்க்க முடியுது. இன்னைக்கு இந்த பதிவுல அப்படி ஏங்கி நிற்கிற, தீர்வுக்காக காத்து நிற்கிற பெருமக்களுக்கு தான் இந்த பதிவை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அவங்க என்னுடைய குலசாமி, நான் வணங்குற குலசாமி, எல்லாமுமா என்னை காத்து நிற்கிற குலசாமி, அந்த குலசாமினாலேயே எனக்கு இவ்வளவு இடையூறுகள் வருதே, நான் நிறைய இடத்துக்கு போனேன், எவ்வளவோ பேரை பார்த்தேன், எதுலேயுமே எனக்கு சரியாகலையே, யாரு தாங்க சரி பண்ணி கொடுப்பா, என் குடும்பம் கஷ்டப்படுது, நான் மனதளவில் கஷ்டப்படுறேன், நிறைய இழப்புகள் ஏற்படுது, மன நிம்மதி இல்லை, நிறைய அவமானங்களை சந்திக்கிறேன், அசிங்கங்களை சந்திக்கிறேன், குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வருது, சாமி ஆடுறதுனால சாமியை கும்பிட்றதுனாலேயே இவ்வளவு பிரச்சனைகள் வருது, இதெல்லாம் எங்கே தான் அப்படின்னு கேட்குற அந்த மக்களுக்கு நான் என்னுடைய பதில் என்ன அப்படின்னா, அதுக்கு பதில் அதை காக்கும், அதுக்கு தீர்வு கொடுக்கிற ஒரே ஆயுதம் தெய்வம்தான். நாம் வணங்குற குலசாமி, நம்மளை காத்து நிற்கிற ஒரு சில தெய்வங்கள். அதைத்தான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன், அடையாளம் காட்ட ஆசைப்படுறேன். என்னை சுற்றி நிறைய எதிர்மறை சக்திகள் இருக்குங்க. அந்த எதிர்மறை சக்திகள்ல இருந்து நான் விட்டு விலகணும். அப்ப அது யாரு சரி பண்ணி கொடுப்பா அப்படிம்பாங்கல்ல. மருளாடி சரி பண்ணி கொடுப்பாங்களா? சாமியாடி சரி பண்ணி கொடுப்பாங்களா? அல்லது இந்த பதிவு சொல்ற உங்களால சரி பண்ண முடியுமா? அல்லது என் குலசாமி எல்லையில் இருக்க மற்ற சாமியாடிகள்னால அதை சரி பண்ணி கொடுக்க முடியுமா? அல்லது நான் வணங்குற என்னுடைய இஷ்ட தெய்வங்கள், அந்த ஆதி சிவன், ஆதி பராசக்தி, அந்த முருகன், அந்த பெருமாள், அந்த அது போன்ற தெய்வங்கள் எனக்கு இதை சரி பண்ணி கொடுக்குமா அப்படின்னு இருப்பாங்கல்ல அவங்களுக்கு. சரிங்க, இதே நிலையில நான் இருக்கேன். உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் எனக்கு இருக்கு. அதாவது மனுஷனுக்கு இருக்கிற பிரச்சனையை மனுஷனால சரி பண்ணி கொடுக்க முடியாது.
இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா, நான் தனிப்பட்டு நான் ஒரு மனுஷன் அப்படி நான் இருந்தேன்னா உங்கள் பிரச்சனை என்னால் சரி பண்ண கொடுக்க முடியாது. ஆனால் எனக்குள்ள ஒரு சக்தி இருக்கு, ஒரு தெய்வ சக்தி எனக்குள்ள பேசுது. அந்த தெய்வ சக்தி தான் உங்களை காத்து கொடுக்கும். அதுதான் மருளாடி பெருமக்கள், சாமியாடி பெருமக்கள். சரிங்க, அந்த சாமியாடி பெருமக்களுக்கே பிரச்சனையே, மருளாடி ஆகி இருக்க அந்த மருளாடிகளுக்கே பிரச்சனையே, அப்போ அவங்கெல்லாம் எப்படி சரி பண்ணுவாங்க? சாதாரண மனுஷன் நான், எனக்கு பிரச்சனைனா சாமியாடிகிட்ட தேடி போகிறேன், மருளாடிகிட்ட தேடி போகிறேன். அந்த சாமியாடிக்கே பிரச்சனை, அந்த மருளாடிக்கே பிரச்சனையே, அப்போ அவங்க எங்கெங்கே போய் யாருங்க சரி பண்ணி கொடுப்பா அப்படின்னு ஒரு சில பரிவார்ந்த பெருமக்கள், சாமியாடி பெருமக்களே கேள்விகளை முன்வைக்கலாம். அவர்களுக்கு என்னுடைய பதில் என்ன அப்படின்னா, ஏன் எனக்குள்ள இருக்கிற சாமி என்னை சரி பண்ணாது. எனக்குள்ள இருக்கிற சாமி எனக்கு இருக்கிற பிரச்சனைகள், எந்த பிரச்சனைகளை சரி பண்ண முடியுமோ அந்த பிரச்சனைகளை சரி பண்ணும். ஆனா சரி பண்ணவே முடியாத பிரச்சனைகளுக்கு வழியை எனக்கு என் சாமி காட்டி கொடுக்கும். எனக்குள்ள இருக்க சாமி காட்டி கொடுக்கும். ஏப்பா உனக்குள்ள நான் நிக்கிறேன்டா, நானும் நீ படுற கஷ்டங்களை நானும் படுறேன்டா, நீ இந்த இடம், இந்த திசை, இந்த தெய்வம் நீ வணங்கு, நீ போயிட்டு வா அப்படின்னு எனக்குள்ள இருக்கிற சாமி, உங்களுக்குள்ள இருக்கிற சாமி வழியை கண்டிப்பா காட்டி கொடுக்கும். உங்களுக்குள்ள இருக்கிற சாமி மட்டும் இல்ல, நீங்க வணங்குற சாமி எப்படி உங்களுடைய குலதெய்வம் அதனுடைய வழியை கண்டிப்பா காட்டி கொடுக்கும். அது எப்படிங்க, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது தெரியலையே. தெரியாம தானங்க இப்ப இத்தனை கேள்வியில இவ்வளவு பேரை எதிர்பார்த்து நாங்க நிக்கிறோம். அது எப்படி என் சாமி, என்னுடைய குலசாமி எப்படி அந்த வழியை காட்டி கொடுக்கும், நான் எப்படி என்னுடைய பிரச்சனைகளை நான் சரி பண்ண முடியும் அப்படின்னா, அதை நமக்குள்ள நாம தான் அதை தேடி கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதா இன்னைக்கு இந்த பதிவு. சரி, உங்க மேல சாமி வருது, உங்களுக்கு ஒரு பிரச்சனை உருவாகுது. அப்ப நல்லா நீங்க ஆலோசிச்சு நல்லா ஆராய்ஞ்சு யோசிச்சு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, உங்க எல்லையில ஒரு சில தெய்வங்கள் கண்டிப்பாக தலைமை தெய்வமா கூட, அல்லது மருத்துவ தெய்வமா கூட, அல்லது முன்னோடி காவல் தெய்வமா கூட ஏதாவது ஒரு சாமி இருக்கும். அந்த சாமியை நாம வணங்கணும் அப்படின்னா அதை நமக்கு சரி பண்ணி கொடுக்கும். அப்படி இல்லை, குலதெய்வம் இல்லைங்க, அப்படி எதுவும் இல்லைங்க, தெரியலைங்க அப்படின்னா, இப்போ எனக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? என் மனசுக்குள்ள கூட நான் சிந்திப்பேன். ஐயா என்னையா உன்னைய வணங்குறேன், உன்னைய சாமி ஆடுறேன், என்னையா இவ்வளவு இடையூறு வருதேயா, உன்னைய காலத்துக்கு நான் வணங்கி வர்றேன், இன்னும் இடையூறு வருதே, எப்படி நான் இதை எப்படியா சரி பண்ண, எனக்கு என்னையா அப்படின்னு நான் என்ன பண்ணுவேன், என் சாமிகிட்ட நான் கோரிக்கை வைப்பேன். அப்படி என்னுடைய சாமியை நான் வணங்குற சாமிகிட்ட நான் கோரிக்கை வைக்கும்போது அந்த சாமி என்ன பண்ணும் அப்படின்னா, எனக்கு ஒரு சில விஷயங்களை எனக்கு வலியுறுத்தும். எது மாதிரி வலியுறுத்தும்? ஒன்று, சாங்கியங்களை கனவுல காட்டி கொடுக்கும். ஏண்டா ஏன் கலங்குற, இதுல இருந்து நீ மீண்டு வர, எந்தப்பா இதை செய்யப்பா அப்படின்னு ஒரு சில சாங்கியங்களை காட்டி கொடுக்கும். அந்த சாங்கியங்களை நான் செஞ்சேன்னா சரியாயிடும். அந்த சாங்கியங்களை என்னால் செய்யவே முடியலை, அந்த நிலைக்கே என்னால் போக முடியலை, அந்த அளவு நான் சிக்கல்ல சிக்கி நான் நிற்கிறேன், தவியா தவிக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நான் என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணுவேன், தனிப்பட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எந்த தெய்வம் என்னை இந்த நிலைக்கு இந்த அதிகாரத்தை கை கொடுத்து என்னைய நிப்பாட்டியிருக்கோ அந்த தெய்வத்திட்ட தான் நான் எல்லாத்தையுமே சமர்ப்பிப்பேன். அதே சமயம் அந்த தெய்வம் உருவான இடம், அந்த தெய்வம் எங்கே இருக்கிற ஒரு சில ஆலயங்களை நான் தேடி போவேன். யாருக்கிட்டையும் கிடைக்கல, தீர்வு கிடைக்கல, என் குலசாமி சொல்றதையும் என்னால் புரிஞ்சுக்க முடியலை, அந்த சாங்கியங்களை என்னால் செஞ்சுக்க முடியலை அப்படின்னா ஒரு சில ஆலயங்கள், அந்த ஆலயங்கள் நமக்கு நம்மை சரி பண்ணி கொடுக்கும். அந்த ஆலயங்களுக்கு நான் போகணும். அது போன்ற ஒரு சில ஆலயங்களை தான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்களுக்கு இது போன்று சிக்கலில் தவிச்சு நிற்கிற பெருமக்களுக்கும் சாமியாடி வரும் மக்களுக்கும் நாம எந்த ஆலயங்களுக்கு நாம எந்த தெய்வங்களை வழிபட்டா நமக்கு இத்தனை பிரச்சனைகளும் தீர்வுகளும் நமக்கு கிடைக்கும்னு அந்த ஆலயங்களோட பெயர்களை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல் ஆலயம் என்ன தெரியுமா? மதுரையில் இருக்க அந்த அழகர் மலை தீர்த்தக்கரை ராக்காயி 18ஆம் படி கருப்பண்ண சாமி. இது ஒண்ணு. ஒன்றும் பண்ண வேணாம், நேராக போய் உங்க மனசுல இருக்க குறைய அந்த சாமிகிட்ட வச்சு சாமியை வணங்கிட்டு மட்டும் நீங்க வரணும். ஒன்று அந்த தீர்வை சரி பண்ணி கொடுக்கும், இல்லை அப்படின்னா அந்த வழிமுறைகளை நமக்கு காட்டி கொடுத்து அந்த சாங்கியங்களை நம்ம சாமி நமக்கு காட்டிய சாங்கியங்களை செஞ்சு கொடுக்குற நமக்கு தெம்பையும் திராணியையும் தைரியத்தையும் நமக்கு கொடுக்கும். ஒன்று. இன்னொன்று, ஆறு படை அந்த தமிழ் கடவுள் முருகனோட சன்னிதானம் இருக்குல்ல, அந்த ஆறு படை சன்னிதானம் பழனி, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, திருத்தணி, இது போன்ற அந்த ஆறு படை வீடுகள்ல ஏதாவது ஒரு இடம் அந்த முருகனோட எல்லையில போய் நான் நின்னேன் அப்படின்னா அந்த முருகன் எனக்கு இதை சரி பண்ணி கொடுப்பார். சரி, இது இல்லாம மாசாணி அம்மன், பொள்ளாச்சியில இருக்க அந்த தாய் மாசாணி அம்மன் இருக்காங்கல்ல, அந்த தாய் எனக்கிட்ட என்னைய சுத்தி இருக்கிற தீய வினைகளை, என்னை சாடி நிற்கிற எல்லா பிணிகளை நோய்களை எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கிற அந்த தாய் மாசாணி அம்மனோட கோவிலுக்கு ஆலயத்துக்கு போவேன். சரி, இது இல்லாம தாய் பிரத்யங்கரா தேவி, எப்படி சிங்க முகத்தோட சிம்ம முகத்தோட ஆக்ரோஷமா கொந்தளிச்சு நிக்கிற அந்த தாய் பிரத்யங்கரா தேவியோட ஆலயம் எங்க இருக்கு?
தாய் வாராகி அம்மனோட ஆலயம் எங்க இருக்கு, அந்த ஆலயத்துக்கு நான் போனேன் அப்படின்னா என்னை இது சரி பண்ணி கொடுக்கும். இது இல்லாம மதுரையில இருக்க ஐயா பாண்டி முனி, அந்த பாண்டி முனியை போய் நான் பார்த்தேன் அப்படின்னா அவர் எனக்கு இதை சரி பண்ணி கொடுப்பாரு. அவர் எனக்கு ஒரு சில தீர்வுகளை கொடுப்பார். சரி, இது இல்லாம நம்ம குலசாமி எப்படி என்னுடைய குலதெய்வம் 21 தெய்வம் இருக்கு அப்படின்னா அந்த 21 தெய்வம் மற்ற எல்லைகள்ல இருக்கிற தலைமை தெய்வமா இருக்கும். இப்ப நான் வணங்குறேன் என் சாமி முத்தையா அப்படின்னா அதே முத்தையா பல எல்லைகள்ல இருப்பாரு. பாறையடி முத்தையாவா இருப்பாரு, கோச்சடை முத்தையாவா இருப்பாரு, இது போன்று ஒவ்வொரு முத்தையா இருப்பாரு. முத்தையா கோவில் இருக்கும். தாய் பேச்சினா அந்த பேச்சு மற்ற ஒரு ஆலயம் இருக்கும். தாய் ராக்காயினா அந்த மற்ற ஒரு ஆலயம் இருக்கும். சுடலமாடனா மற்ற ஒரு ஆலயம் இருக்கும். அதே மாதிரி சங்கிலி கருப்பனா, சின்னனா, லாட சன்னாசியா, அக்னி வீரபத்ரனா, அங்காள ஈஸ்வரியா, தாய் பத்ரகாளியா, பிரம்ம சக்தியா, இது போன்று காட்டு பேச்சு, வனப்பேச்சு, இது போன்ற ஆண் தெய்வம் பெண் தெய்வம் என்னுடைய சாமி மற்ற எல்லைகள்ல எந்த ஆலயங்கள்ல இருக்கு அந்த ஆலயத்துல போய் நான் நின்னேன் வழிபட்டேன் அப்படின்னா அந்த தெய்வம் எனக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கும், வழிமுறைகளை கொடுக்கும், என்னை வைத்து நானே சரி பண்ண முடியுங்கிற நம்பிக்கையை எனக்கு கொடுக்கும். அவங்க இன்னைக்கு இதெல்லாம் நான் ஏன் சொல்லி வரேன் அப்படின்னா, தீர்வே இல்லை, இதுக்கு முடிவே இல்லை, நம்ம அந்த கஷ்டத்துல இருந்து மீண்டே வர முடியாது அப்படிங்கிற மக்க கண்டிப்பா எல்லாத்துக்கும் தீர்வு இருக்கு. சத்தியமான தெய்வங்கள் மனமறிந்து குணமறிந்து நம்மளுடைய எண்ணம் அறிந்து நாம பட்ட வலி வேதனைகள் அறிந்து உண்மை தன்மை அறிந்து எந்த அளவு தெய்வத்தை நேசிக்கிறோம் அப்படிங்கிறத படியளந்து இருக்கிற தெய்வங்கள் தான் இப்ப சொன்ன எல்லா தெய்வங்களும். ரொம்ப முடியலையா ஒன்றும் பண்ணாதீங்க, எத்தனை தடைகள் வந்தாலும் இப்போ நான் சொன்ன ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு நீங்க போயிட்டு வாங்க, கண்டிப்பா ஒரு மாற்றம் உருவாகும். அவங்க நான் போறேன், நீங்க என்கிட்ட கேட்குறீங்க, நான் ஒரு இடத்துக்கு போறேன் அப்படின்னா அவங்க சொல்ற சொல், அவங்க செய்கிற செயல் எனக்கு மன நம்பிக்கையை கொடுத்தாலும் எந்த அளவு எனக்கு உதவியா இருக்கும், அது எந்த அளவு என்னை சரி பண்ணும், சரி பண்ணி கொடுக்கும். ஆனா இருந்தாலும் முழு நம்பிக்கையோட நான் போய் இது போன்ற ஒரு சில ஆலயங்கள்ல நான் வழிபட்டேன் அப்படின்னா அந்த ஆலயம், அந்த ஆலயத்தில் இருக்கும் சன்னிதானத்தில் அமைந்திருக்கும் அந்த தெய்வங்கள் எனக்கு தீர்வை, என்னால் என்னுடைய பிரச்சனைகளை சரி பண்ண ஒரு சக்தியை கொடுக்கும், யுக்தியை கொடுக்கும். என் மேல வர்ற தெய்வத்தோட கட்டை உடைச்சு கொடுக்கும். மறிப்பு முடக்கம் எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்குங்கிறதான் சத்தியமான உண்மைங்கிறதுனால இன்னைக்கு இந்த பதிவுல விடை தெரியாமல் தீர்வு தேடி அலைகிற ஒரு சில பெருமக்களுக்கு, மன வலி வேதனைகளோடு நிற்கிற பெருமக்களுக்கு ஒரு சில தெய்வங்களின் ஆலயங்களை அடையாளப்படுத்தவே இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.